நம்ம டெய்லி ஆஃபீஸில் இல்லை நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸில் யூஸ் பண்ணுற சென்டென்சஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். நான் வாடிக்கையாளருடன் அழைப்பில் இருக்கிறேன். வாடிக்கையாளர் அப்படின்னா கிளைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இதை எப்படி சொல்லலாம்? I am on a call with client. I am on a call with client அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் ஃபைலை சப்மிட் செய்வீர்களா அப்படின்னு கேட்குறோம். அப்போது இந்த வெள்ளிக்கிழமைக்குள், இத்தனை மணிக்குள் இப்படிலாம் சொன்னோம் அப்படின்னா அந்த டேவை சொல்லி நம்ம பை அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த வெள்ளிக்கிழமைக்குள் எப்படி சொல்லுவோம்? By Friday. இப்போ சண்டேக்குள்ளே நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னால் பை சண்டே. 5 மணிக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னால் பை 5 o'clock அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் ஃபைலை சப்மிட் செய்வீர்களா அப்படின்னு கேட்குறோம். அப்போது will you submit your file by Friday? So will you submit your file by Friday அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது, நான் பிஸியாக இருக்கிறேன், பிறகு கூப்பிடுகிறேன். அதாவது நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I am busy, will call you later. அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். ஸோ அப்போ எப்படி சொல்லலாம்? I am busy, will call you later அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, பிறகு நினைவூட்டு. இந்த நினைவூட்டு அப்படின்னா எப்படி சொல்லுவோம்னா ரிமைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிறகு நினைவூட்டு இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.